அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் doctor Hariharan, director, Thendral I A S Academy, Karaikudi. ஆஹ் இந்த பதிவு முக்கியமாக எதற்காக அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்முடைய கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வு அப்படிங்கிறது ஸோ இந்த மாதம் டிசம்பர் இருபது அப்படிங்கிறதுல நடைபெற இருக்கிறது. ஸோ இந்த தேர்வுக்கு இன்னும் சரியாக பத்து நாட்கள் அப்படிங்கிறதான் இருக்கு. ஸோ இந்த பத்து நாட்கள்ல ஸோ எப்படி அப்படிங்கிறது வந்து முதல் முயற்சியிலேயே நாம ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறத கிராக் பண்றது அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு அப்படிங்கிறது. ஸோ ரொம்ப முக்கியமா ஸோ நம்ம தொடர்ந்து நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமி கடந்த நாற்பது நாட்களாக இலவச பயிற்சி மற்றும் இலவச தேர்வு அப்படிங்கிறது கொடுத்துட்டு வரோம். எதுக்கு அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறதுக்கும் டிஸ்கிரிப்டிவ் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்டுக்கும், அது போக நம்முடைய சிறப்பு பயிற்சி commerce, economics, Tamil, English, history அந்த மாதிரி இருக்கக்கூடிய பாடங்களுக்கு நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த பதிவுல ரொம்ப முக்கியமா இன்னைக்கு இரவு அப்படிங்கிறது ஏழு மணிக்கு நம்முடைய அந்த இலவச பயிற்சி மற்றும் தேர்வு அப்படிங்கிறதுல ஸோ பத்தாம் வகுப்பு அப்படிங்கிறதுல இயல் நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு அப்படிங்கிறத ஃபுல் ஃபாஸ்ட் ட்ராக் ரிவிஷன் அப்படிங்கிற மாதிரி கொடுக்க இருக்கிறோம். ஸோ ஆல்ரெடி நமக்கு வந்து பத்தாம் வகுப்பு அப்படிங்கிற எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல மொத்தம் ஏழு யூனிட்டுமே இயல் இயலா வச்சாச்சு, ஏழு ஏழுகளுமே வச்சாச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு செவன் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு ரீச் ஆயிடுச்சு. ஸோ அது போக உங்களுக்கு ஃபாஸ்ட் ரேபிட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிவிஷன் கிளாஸ் அப்படிங்கிறது கொடுத்தோம். ஸோ லாஸ்ட் ஒரு மூணு இயல்கள் அப்படிங்கிறது, அடுத்த நான்கு இயல்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு ஏழு மணிக்கு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷன் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அப்சல்யூட் எதை மட்டும் படிக்கணும். ஸோ ஒட்டுமொத்தமாக படிக்கிறதுன்றது ஒரு பக்கம் நம்ம நடத்தி கொடுத்துருக்குறோம், டெஸ்ட் வச்சிருக்கிறோம். இனி இதை மட்டும் படிச்சா போதும் அப்படிங்கிறது நம்ம எளிமையாக அந்த எலிஜிபிலிட்டி தேர்வுல தேர்ச்சி பெறலாம் அப்படின்னு. அது போக ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்க போறது ஒரே ஒரு கேள்வி ஐம்பது மதிப்பெண்கள் அப்படிங்கிற டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட் அப்படிங்கிறதுனால ஸோ இந்த டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு மாடல் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரைட்டிங் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ எல்லா சப்ஜெக்ட்டுமே மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டிக்கு, மாடர்ன் ஹிஸ்ட்ரிக்கு, எக்கானமிக்கு, Tamil Nadu economy and history and science and technology, environment ecology, current affairs ரெகுலராக நம்ம காலையில் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த அடிப்படையில் ஒரு டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நம்ம எப்படி எடுக்கலாம், ஸோ எந்த மாதிரி கேள்வி கேட்டாலும் எப்படி நாம வந்து ஒரு ஃபோக்கஸ்டாக எழுதலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வகுப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு இரவு ஏழு மணி அப்படிங்கிறதுக்கு இருக்கு. ஸோ இதை கண்டிப்பா நீங்க பாருங்க, வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது. ஸோ நான் doctor Hariharan, director, Thendral I A S Academy, Karaikudi. இன்று சரியாக இரவு ஏழு மணி அளவுல ஸோ பத்தாம் வகுப்பு அப்படிங்கிறது ஒரு ஃபுல் ரிவிஷன் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கேள்விகள் அப்படிங்கறத நம்ம உருவாக்கி இருக்கிறோம் இல்லையா? அந்த கேள்விகள் அப்படிங்கிறத திரும்ப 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 நம்ம வந்து மனனம் செய்வதற்கான ஷார்ட்கட் மெத்தட் அப்படிங்கிறதுல அந்த தமிழை எளிமையா பாஸ் பண்றது ஒண்ணு. ரெண்டாவது அந்த எலிஜி இது டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறதுல எந்த கேள்வி கேட்டாலும் அப்சல்யூட்டா அந்த ஐம்பது மதிப்பெண்களுக்கு முழு மதிப்பெண்கள் பெறுவது அப்படிங்கிறதுக்கான இலவச வகுப்பு மற்றும் அந்த டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது வந்து ஸோ இன்னைக்கு இரவு ஏழு மணிக்கு இருக்கு. தொடர்ந்து ஒரு நூற்றுக்கணக்கானோருக்கு மேல அதிகமா ஒரு நூத்தி ஐம்பது பேர்கிட்ட அதுல அந்த ஃப்ரீ கிளாஸ் அப்படிங்கிறதுல நீங்க இருக்கீங்க. ஸோ தொடர்ந்து இந்த பத்து நாள் அப்படிங்கிறத நீங்க தொடர்ந்து நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமியோட ஃபாலோஅப்ஸ்ல இருந்தீங்கன்னா வெற்றி நிச்சயங்க. Thank you so much.